அன்புள்ள Kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே ஒரு மனநிறைவான வாழ்க்கையை எப்பொழுதுமே வாழணும் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அடிக்கடி பொருளாதார தடைகள் இவர்களுக்கு அதற்கு ஒரு இடைஞ்சலாகவே இருக்கும். கும்ப ராசி பெற்ற இந்த சம்பத்து வரம் என்ன அப்படின்னா சம்பத்து நட்சத்திரங்கள். இந்த சம்பத்து நட்சத்திரங்களை கும்பராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில எடுத்து நீங்க உபயோகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். கும்ப ராசிக்காரர்களுக்கு எப்படி ஜென்ம நட்சத்திரத்தை பத்தி விரிவாக முதல்ல Kondranki Dhanasekar YouTube சேனல்ல சொல்லியிருந்தனோ அதே பிரகாரம் தான் இந்த நட்சத்திரங்களை நீங்க எடுத்து செய்து பாருங்க, யோகம் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய கும்பராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? அதாவது நீங்க அவிட்ட நட்சத்திரக்காரங்க கேட்டிருக்கிறீங்க, சதயம் நட்சத்திரக்காரங்க கேட்டிருக்கிறீங்க, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கேட்டிருக்கிறீங்க. உங்களுடைய அவிட்ட நட்சத்திரக்காரங்க எடுத்தீங்க அப்படின்னா ராகுவினுடைய நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய சதயம், திருவாதிரை, அதுக்கப்புறமாக சுவாதி, இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு தனதாரை நட்சத்திரங்களாக வேலை செய்யும். அதுக்கப்புறமாக உங்களுக்கு இந்த சதயம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் இங்க ஒரு சாதகதாரை நட்சத்திரங்களாக வேலை செய்யும். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு சனியினுடைய நட்சத்திரங்களான அனுஷம், பூசம், உத்தரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு சாதகதாரையாக வேலை செய்யும். இந்த நட்சத்திர நாட்கள்ல என்ன செய்யணும், இந்த நட்சத்திர நாட்கள்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறத முன்னாடி இந்த நட்சத்திரத்தை எப்படி பார்க்கணுங்கிறதே பல பேர்த்துக்கு தெரியாது. அப்போ இந்த நட்சத்திரத்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத Kondranki Dhanasekar YouTube சேனல்ல ஏற்கனவே ஜென்ம நட்சத்திர வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க் இந்த வீடியோவோட என் ஸ்கிரீன்ல இருக்குது, டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க அதுல போய் அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். ஏன் இதை பத்தி தெரிஞ்சவர்கள் அதை விட்டுடலாம். இந்த நட்சத்திரங்கள் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குது? இந்த நட்சத்திரங்கள் உங்களுடைய சம்பத்தை பெருக்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டிருக்கு. நாம ஒரு தொழிலை தொடங்குறோம், இந்த நாள்ல தொழில் தொடங்கி பாருங்க, வெற்றிகரமாக இருக்கும். நிலம் வாங்குறீங்க, அடுத்தடுத்து நிலம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு ஒப்பந்தத்துல சைன் போடுறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஒரு ரிலேட்டடா, அப்போ இந்த நாள் உங்களுக்கு யோகமாக வேலை செய்யும். புதுதா ஒரு ஆர்டர் எடுக்கிறீங்க, இந்த நாள்ல ஒரு எப்பவுமே எடுக்கிற ஆர்டரை விட ஒரு புதுசாக ஒரு ஸ்பெஷலா ஒன்று எடுக்கிறீங்க, பெரிய அளவுக்கு கொள்முதல் போடுறீங்கன்னா இந்த நாள் எடுத்து பாருங்க, ஒரு சாதகமாக வேலை செய்யும். சரி, எனக்கு வேலையே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்கல்ல, இதுக்கு எப்படி இந்த நட்சத்திரங்கள் யூஸ் பண்ணணும்? இப்போ வேலை இல்லாதவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தை நாள் அன்றைக்கு நீங்க விண்ணப்பம் அனுப்புங்க. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று அந்த சம்பந்தப்பட்ட அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரியை பாருங்க. அதே மாதிரி இன்டர்வியூ இந்த நாள் அன்று நீங்க போய் பாருங்க. அவங்களாக கால்ஃபர் பண்ணா அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அவர்களே ஒரு நாள் பார்த்து வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்றுக்கு போங்க.
நான் சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் 9 நாளைக்கு ஒரு முறை வந்துகிட்டே தான் இருக்கும். பிறர் உதவி நாடுதல் அப்படிங்கிறத தான் இந்த நட்சத்திரங்கள் எடுத்துக்கணும். சுபகாரியங்கள் செய்வதற்கு. சுயதொழில் செய்பவர்களுக்கு அதிகமாக வெளியே அவுட்ஸ்டாண்டிங் பேமெண்ட் நிறைய வச்சிருப்பீங்க. அப்புறம் கடன் உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்க செய்ததுக்கு உண்டான பணம், அதாவது வேலை செஞ்சிருப்பீங்க, தொழில் ரீதியாக பணம் வெளியே நிற்கும். அதையெல்லாம் வாங்குறதுக்கு சம்பந்தப்பட்ட நபரையோ அதிகாரியோ பாக்குறீங்கன்னா இந்த நட்சத்திர நாட்கள்ல நீங்க போய் பாருங்க. இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு சம்பத்தாக வேலை செய்யறதுனால ஏதோ ஒரு வகையில நீங்க அந்த செல்வம் உங்களுக்கு திருப்பி கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அது மட்டுமல்ல, வீட்டுக்கு வந்து ஒரு வாகனம் வாங்குறீங்க, ஒரு டெஸ்க்டாப் மானிட்டர் ஒன்று வாங்குறீங்க, எலக்ட்ரானிக் டிவைஸ் வாங்குறீங்க, லேப்டாப் வாங்குறீங்கன்னா இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்றைக்கு வாங்குங்க. வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்றீங்க, ஒரு சுப காரியங்கள் செய்றீங்கன்னா இந்த நட்சத்திரங்களை செய்து பாருங்க, நல்லபடியாக இருக்கும். புதிதாக ஒரு அப்டேட் உங்களை நீங்க பண்ணிக்கிறீங்கன்னு வைங்களேன். அதாவது நீங்க ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, புதுசா ஒரு வேலைக்கு நீங்க போகணுங்கிற முடிவெடுத்துட்டீங்க. அந்த வேலை வந்து புதுசா இருக்கு, அதுக்காக ஒரு கோர்ஸ் படிக்க போறீங்கன்னா இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்று ஜாயின் பண்ணி பாருங்க. அப்போ அந்த நட்சத்திரம் உங்களுக்கு நல்லபடியாக தனதாரியாக வேலை செய்து புதிதாக அந்த வேலை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலியமாக உங்களுக்கு சம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில புதுசா ஜாயின் பண்றீங்கன்னா இந்த நாள்ல ஜாயின் பண்ணி பாருங்க, நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்ல, நம் சேமிப்பு பழக்கத்தை கூட இந்த நட்சத்திர நாட்கள்ல நீங்க சேர்த்தி பாருங்க. அதாவது இப்போ பிக்சட் டெபாசிட் எடுக்கிறீங்க அப்படின்னா, அதாவது பிக்சட் டெபாசிட் எடுக்கிறீங்கன்னா பிக்சட் டெபாசிட் நீங்க போடுறீங்க, அதை போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்று நீங்க போய் போட்டு பாருங்க. உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அந்த நட்சத்திரம் உங்களுக்கு தனதாரியாக வேலை செய்து இருப்பதை பெருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வீண் விரயங்கள் ஆகாது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இசை, நாட்டியம், அதே மாதிரி விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறைகள்ல ஆர்வம் இருக்குன்னா அவர்களை இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று நீங்க போய் சேர்த்துங்க. அந்த அளவுக்கு இது யோகமாக வேலை செய்யும். அந்த கலையிலேயே அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆர்வம் ஏற்பட்டு அதன் மூலியமாக மிகச்சிறந்த ஒரு மாணவர்களாக, அது ஒரு கலையில ஒரு தேர்ச்சி பெற்றவர்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏற்கனவே Kondranki Dhanasekar யூடியூப் சேனல்ல ஜென்ம நட்சத்திர வழிபாடுகளை எப்படி சொல்லி அது நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்களோ கும்பராசிக்காரர்கள், அதே மாதிரி தான் இந்த சாதகமான இந்த சம்பத்து நட்சத்திரங்களை எடுத்து செய்யும் பொழுது யோகம் அதிகமாக இருக்கும். இந்த கும்பராசிக்காரர்கள் பெற்ற இந்த வரம் என்ன அப்படின்னா, சம்பத்து வரம் என்னன்னா, இந்த சம்பத்து நட்சத்திரங்களை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொண்டு உங்கள் நடைமுறை வாழ்வியலில் பயன்படுத்துவதுதான். இதை பயன்படுத்தி பாருங்க. நன்றி. நம சிவாய.